மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக செப்டம்பர் மாதத்தினுடைய வாக்குத்தத்தம் மற்றும் அனுதின தேவ மன்னாவாக ஆண்டவர் நமக்கு அருளி செய்திருக்கிற ஒரு வேத பகுதி ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் அதனுடைய பதினேழாம் வசனம். இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஆமென கண்பான தேவச்சனமே, ஆண்டவர் பிரயோஜனமான பாதையிலே நாளும் நம்மை நடத்துகிற அன்பு தகப்பனாக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் வலதுபுறத்திலே சாயும் போதும் இடதுபுறத்திலே சாயும் போதும் வழி இதுவே என்று சொல்லி சரியான வழியிலே நம்மை நடத்துகிற அன்பு தகப்பனாக நம்முடைய தகப்பன் இருக்கிறார். பிரயோஜனமான வழிகள் என்று சொன்னால் எந்த வழியிலே ஆண்டவர் நம்மை நடத்த விரும்புகிறார்? அடுத்த வசனம் சொல்லுகிறது, ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரத்திலே பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, ஆ என் கற்பனைகளை கவனித்திருப்பாயானால் அது எவ்வளவு நலமாயிருக்கும். அப்பொழுது உன்னுடைய சமாதானம் நதியைப் போலவும் என்னுடைய நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலவும் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், பிரயோஜனமானவைகளை நமக்கு போதிக்கிறவர் எது நமக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தை நமக்கு மிக மிக பிரயோஜனம் உள்ளதாயிருக்கு. இரண்டு தீமோத்தேயுவின் புத்தகத்திலே மூன்றாம் அதிகாரம் பதினாறும் பதினேழுமான வார்த்தைகளிலே நாம் பார்க்கும்போது இவைகளுக்கெல்லாம் அது நமக்கு பிரயோஜனமாயிருக்கிறது என்கிறதை விளக்கமாக அங்கே வார்த்தைகள் சொல்லுகிறதை நாம் கேட்க முடிகிறது. நம்மை சீர்படுத்துவதற்கும் நம்மை பலப்படுத்துவதற்கும் நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் நம்மை நடத்துவதற்கும் இது பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, ஆண்டவர் நம்மை பிரயோஜனமான வழியிலே நடத்துகிறார். சங்கீதம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்கும் வழிகளை காட்டுவேன், உன்மேல் என் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன் என்கிறதான வார்த்தையின்படியாக போதிக்கிறவரும் நம்மை வழிகாட்டுகிறவரும் நம்முடைய கண்கள் மேல் கண்களை வைத்து உரிய ஆலோசனைகளை தந்து நம்மை நடத்துகிறவருமாயிருக்கிற அன்பு தகப்பன், இது நமக்கு பிரயோஜனமாயிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது. ஒன்று திமோத்தேயு புத்தகத்திலே நான்காம் அதிகாரத்திலே எட்டாம் வசனம் சொல்லுகிறது, சரீர முயற்சி, சரீர பிரகாரமாய் எடுக்கிற முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளதாயிருக்கிறது. ஆனால் தேவ பக்தியானது அது இம்மைக்கும் மறுமைக்கும் பிரயோஜனம் உள்ளதாயிருக்கிறது. உலகத்திலே நாம் வாழும் வரைக்கும் இந்த உலகத்திற்கும் இந்த உலகத்திலும் சரி மறுமைக்கும் அது நமக்கு மிகவும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். எனவே தேவனுடைய வார்த்தை நமக்கு பிரயோஜனமாயிருக்கிறது. நாம் ஆவிக்குரியவர்களாய் இருந்து தேவபக்தியாய் நடக்கும் போது அந்த தேவபக்தி நமக்கு மிகவும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. இது மாத்திரமல்ல, நாம் தேவனால் சிட்சிக்கப்படும் போது தேவனுடைய சிட்சை நமக்கு பிரயோஜனமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே பத்தாம் வசனத்திலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, உலக தகப்பன்மார்கள், உங்களுடைய தகப்பன்மார்கள் உங்களை கொஞ்ச காலம் நலமென்று தோன்றுகிறபடியாக உங்களை சிட்சிக்கிறார்கள். ஆனால் நம்முடைய பரம தகப்பனோ அவருடைய பரிசுத்தத்திற்கு நாம் பிரயோஜனம் உள்ளவர்களாய் காணப்படும்படி நம்முடைய பிரயோஜனத்திற்காகவே நம்மை சிட்சிக்கிறார் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். எனவே அப்படிப்பட்ட சிக்ஷை உங்களுக்கு வரும்போது முறுமுறுக்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். தேவனுடைய சிக்ஷையை அற்பமா எண்ணாதிருங்கள். தேவனுடைய சிக்ஷை உங்களை அவருடைய பரிசுத்தத்திற்கு பங்குள்ளவர்களாகும்படியாக உங்களை உருவாக்குகிறது என்கிறதை மறந்துவிடாது. எனவே பிரயோஜனமானதை நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழிகளிலே உன்னை நடத்துகிற தேவனாகிய கர்த்தர், அவருடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுத்தால் மட்டும் போதுமானது. அவர் என்ன உங்களுக்கு கற்பிக்கிறார், என்ன உங்களுக்கு போதிக்கிறார், வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கள், வார்த்தைகளை கவனித்து நடவுங்கள். நிச்சயம் இம்மைக்கும் மறுமைக்கும் அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்கிறதிலே சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த மாதத்தில் நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பிரயோஜனமானவைகளை உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழிகளில் உன்னை நடத்துகிற தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீரப்பா. இந்த வார்த்தையின்படியாக ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் உயிர் வாழ் வரைக்கும் பிரயோஜனமானவைகளை எங்களுக்கு போதித்து நாங்கள் நடக்க வேண்டிய வழிகளிலே நாளும் எங்களை நடத்துவீராக. வேதனை உண்டாக்கும் வழி எங்களிடத்தில் உண்டோ என்று எங்களை ஆராய்ந்து பார்த்து எங்களை நித்திய வழியிலே நடத்த வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து பொறுப்படுத்திக் கொண்டபடி நடத்து இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.